வணக்கம் அன்பு உறவுகளே. கைஃபுல்லா நோட் புக்ஸை பிரியா BE, லோகேஷ் MBA இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைகள் தினத்துக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் நோட்டு புத்தகங்கள் கொடுத்துருக்குறாங்க. கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க என்கிட்ட. இவங்க ரெண்டு பேருமே என் வீட்டுக்காரோட பெரிய அக்காவோடைய ரெண்டு குழந்தைகள். அவங்க இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மென்மேலும் அவங்களுடைய கனவுகள் லட்சியங்கள் சிறப்பாக அவங்க அச்சீவ் பண்ணணும். பதினாறு செல்வங்களோட நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட இது போல நிறைய நிறைய சேவைகள் இன்னும் அவங்க நிறைய பேருக்கு செய்யணும். நிறைய நிறைய அவங்க செல்வத்தோடும் வளத்தோடும் ஆரோக்கியத்தோடும் சிறப்பாக வாழணும்னு பதினாறு செல்வங்களோட நூறு ஆயுசுக்கும் மேல நூறு ஆண்டுகளுக்கும் மேலன்னு மனசார நாங்க வேண்டிக்கிறோம், வாழ்த்துறோம். ஆஹ் இன்னைக்கு குழந்தைங்க நம்ம கிட்ட டியூஷன், இலவச டியூஷன் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும். முக்கியமா நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு மேக்ஸும் இங்கிலீஷு எல்லா சப்ஜெக்ட்ஸுமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தைகள் தின விழாவில் இந்த பரிசு பொருட்கள், இந்த நோட்டு புத்தகங்கள் நம்ம வழங்குறதுல பிரியா BE அவங்களுக்கும் லோகேஷ் MBA அவங்க இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாம தெரிவிச்சுக்கிறோம். ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே எல்லாருக்கும். ஆஹ் பிரியா அக்கா அவங்க BE, லோகேஷ் அண்ணா அவங்க MBA. அவங்க உங்களுக்கு வந்து நோட்டு புக்ஸ் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த சில்ட்ரன்ஸ் டேக்கு. ஓகே, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. வராக்ஷத் வா, இங்கே பாரு, நேராக பாரு. அங்கே இங்கே வந்து நில்லு, இங்கே நில்லுப்பா, இங்கே நில்லுப்பா, பயப்படாத, நில்லு. பேர் சொல்லு, அங்கே கேமரா பாரு. பேர் ராக்ஷாத்.
ராக்ஷா.
என்ன கிளாஸ் படிக்கிறப்பா?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. ஸ்கூல் பேர் சொல்லுப்பா.
கலைமகள் கலாசாலை நடுநிலை.
கலைமகள் கலைமகள் கலாசாலை நடுநிலைப்பள்ளி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கு.
கலாசாலை நடுநிலை.
கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆறாம் வகுப்பு படிக்கிறாங்க. கணக்கு, ஆங்கிலம் எல்லாமே நம்ம கிட்ட வந்து படிச்சுட்டு போவாங்க. லோகேஷ் அண்ணாவும் பிரியா அக்காவும் உங்களுக்கு கொடுக்க சொல்லி இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. Thanks சொல்லிடுங்க அண்ணாக்கா அக்காக்கும்.
Thanks அண்ணா, thanks அக்கா.
சூப்பர். வாங்க, அடுத்து வாங்க. பேர் சொல்லுங்கப்பா.
கலைமணி.
கலைமணி. கலைமணி இவங்க எத்தனாவது படிக்கிறீங்கப்பா?
ஆறாவது.
ஆறாவது. எந்த ஸ்கூல்ப்பா?
வள்ளுவர் குருகுலம்.
வள்ளுவர் குருகுலம் படிக்கிறாங்க. பிரியா அக்காவும் லோகேஷ் அண்ணாவும் உங்களுக்கு குழந்தைகள் தினத்துக்காக கொடுக்க சொல்லியிருக்காங்க. Thank you அண்ணா அக்காவுக்கு சொல்லிடுங்க.
Thank you அண்ணா அக்கா.
சூப்பர். வாங்க, அடுத்து வாங்க. பேர் சொல்லுங்கப்பா.
ஜெஸ்ஸி.
என்னப்பா?
ஜெஸ்ஸி.
ஜஸ்மிதா?
ஆ, ஜெஸ்ஸி.
ஆ, ஜஸ்வினா. சரிப்பா. ஆ, எத்தனாவது? திரும்பிக்கோப்பா. எத்தனாவது படிக்கிறீங்கம்மா?
சிக்ஸ்டி.
ஆறாவது படிக்கிறீங்க. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கம்மா?
பிரியங்கா.
பீர்க்கங்காணை படிக்கிறீங்க. இந்த மாதிரி அமைதியா இருக்கணும். தம்பி வந்து பீர்க்கங்காணை படிக்கிறாங்க. இவங்களை நம்ம டியூஷன்ல இங்கிலீஷு மேக்ஸ் எல்லாமே ப படிக்கிறதுக்காக வருவாங்க. நல்லா படிப்பாங்க. அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு நல்லா தெரியும். இவங்க வந்து அவங்க ஸ்டடீஸ்ல வந்து நிறைய நல்லா படிக்கணும். என்ன ஆகணும்னு ஆசைப்படுறப்ப?
போலி.
போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. குழந்தைகள் நிறைய கனவுகளோட லட்சியங்களோட நம்ம கிட்ட படிக்க வராங்க. நம்மளால முடிஞ்சது வரைக்கும் நம்ம நிச்சயமா குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு பெரிய உறுதுணையா இருப்போம்னு நம்ம யூடியூப் சார்பா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? நல்லா படிக்கணும். ஆ சரி. பிரியாக்காவும் லோகேஷ் அண்ணாவும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அண்ணா அக்காவுக்கு thanks சொல்லிடுங்க.
அக்கா.
Very good, super. நல்லா படிக்கணும். தம்பி வாங்க, உங்க பேர் சொல்லுங்கப்பா.
அபிஷேக்.
அபிஷேக். இவங்க நம்ம பாப்பா ஸ்கூல்லயே படிச்சுட்டு வராங்க. குழந்தையில இருந்து நம்மளுக்கு இவங்களை தெரியும். எத்தனாவது படிக்கிறீங்கப்பா?
சிக்ஸ்த்து.
கிட்ட தள்ளி வந்து நில்லு யா- யாதேஷ், தெரியாது. ஆறாம் வகுப்பு படிக்கிறாங்க. எந்த ஸ்கூல்பா?
பீர்க்கங்கரணை.
பீர்க்கங்காணை அரசு பள்ளியில படிக்கிறாங்க. நம்ம கிட்ட வந்து ஆங்கிலம், மேக்ஸ் எல்லாமே படிச்சுட்டு போவாங்க. இன்னும் அவங்க மென்மேலும் படிக்கணும், நல்ல வாழ்க்கையில சிறப்பான ஒரு நிலைமைக்கு வரணும்னு மனசார நம்ம வேண்டிக்கிறோம், வாழ்த்துறோம். எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்க. என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
டாக்டர்.
டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. உண்மையிலேயே சிறப்பான ஒரு அஹ், மருத்துவத்துல நீங்க ஆர்வமா இருக்கீங்க. நிச்சயமா உங்க கனவு நிறைவேறணும்னு மனசார நாங்க வேண்டிக்கிறோம், வாழ்த்துறோம். பிரியா அக்காவும் லோகேஷ் அண்ணாவும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அண்ணா அக்காவுக்கு thanks சொல்லுங்க.
அண்ணா அக்கா thanks.
Very good, super. இங்க வந்துருங்க. இவங்க வந்து ட்வின்ஸ். இங்க உன் பேர் என்னப்பா?
ரோகன்.
அபிஷேக்.
அபிஷேக் இங்க வா. அபிஷேக் இங்க வா. அபிஷேக்கும் உன் பேர் என்னப்பா? அஸ்வின். அஸ்வின் வந்து இரட்டை சகோதரர்கள். அவங்க இவனை மாதிரியே அவங்க தம்பியும் அண்ணனாப்பா அவங்க தம்பியும் இருப்பாங்க.
தம்பி.
தம்பிக்கும் சேர்த்து நோட்டு புத்தகம் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷம். தம்பிக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
போலீஸ்.
போலீஸ் ஆகணும்னு ஆசை. உங்க ரெண்டு பேருடைய ஆசையும் கனவுகளும் நிறைவேற நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிச்சயமா உங்க படிப்புக்கு உ- உதவி செய்வோம். ஓகே, நில்லுங்க இங்க. உங்க பேர் சொல்லுப்பா. தள்ளி நின்னுக்கோ. யாஸ்வின், யாதீஷ் தள்ளி நில்லு. உன் பேர் என்னப்பா?
ரோகன்.
ரோகன். எத்தனாவது படிக்கிறப்பா?
அஞ்சாவது.
அஞ்சாவது படிக்கிறியா? எந்த ஸ்கூல்மா?
கலைமகள் கலாசாலை நடுநிலை.
கலைமகள் கலாசாலை நடுநிலை பள்ளி, அரசு பள்ளியில படிக்கிறாங்க. என்ன ஆகணும்னு ஆசைப்படுற?
மிலிட்ரி.
மிலிட்ரியில போகணும். ஏன் மிலிட்ரியில போகணும்னு ஆசை? இவங்கெல்லாம் டாக்டர் சொன்னாங்க, போலீஸ் சொன்னாங்க, வக்கீல் சொன்னாங்க. உனக்கு ஏன் மிலிட்ரியில போகணும்னு ஆசைப்பா? யாரை பார்த்த? யாரா போலீஸ் மேன் மிலிட்ரியில பார்த்தியா? சினிமா பார்த்தியா? ஆ, துப்பாக்கிலாம் வச்சிருக்கவங்கள பார்த்தியா? எதனால உனக்கு இந்த ஆசை வந்துச்சு?
துப்பாக்கிலாம் வச்சுருக்காங்க.
துப்பாக்கிலாம் வ- சினிமா படம் பார்த்தியா? என்ன படம் பார்த்த?
துப்பாக்கி.
துப்பாக்கி பார்த்தியா? துப்பாக்கி படம் பார்த்துருக்காங்க. அந்த படத்துல ஆக்டர் மாதிரி நம்மளும் ஒரு நல்ல சேவைகள் செய்யணும்னு மக்களுக்கு உனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு, மிலிட்ரியில போகணும். நிச்சயமா உங்க ஆசை நிறைவேறதுக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம யூடியூப் சார்பா நம்ம நிச்சயமா நிறைவேற்றுவோம். பிரியா அக்காவும் லோகேஷ் அண்ணாவும் இந்த குழந்தைகள் தினத்துக்கு ஏழை குழந்தைங்களுக்கு அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. எழுதுவீங்க, நல்லா படிப்பீங்கன்னு அவங்க முழுசா நம்புறாங்க. நீங்க நல்லா படிக்கணும், உங்க எதிர்காலம் சிறப்பா இருக்கணும். அண்ணா அக்கா thanks சொல்லுங்க.
அண்ணாக்கள் thanks.
Okay, எல்லாரும் இங்க வந்துருங்க. சரி, ஒவ்வொரு குழந்தைங்களும் நில்லுப்பா, சேர்ந்து. ஒவ்வொரு குழந்தைங்களும் ஒவ்வொரு கனவுகளோட வாழ்க்கையில வாழ்ந்துட்டு வராங்க. இந்த குழந்தைங்களுடைய படிப்பு நிச்சயமா நம்மளால முடிஞ்ச வரைக்கும், ஆ புக்கு கீழே இறக்கிக்கோப்பா. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய படிப்புக்கு கணக்கு, ஆங்கிலம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இலவசமா நம்ம பள்ளி குழந்தைங்களுக்கு பாடங்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாடங்கள் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். உட்கார்ந்து படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா? சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். அன்பு உறவுகளை, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வேற என்ன கேட்கறாங்க ஸ்கூல்ல உங்களுக்கு?
பாக்ஸ்.
Box.
Geometry box தான் தேவைப்படுது. ஓகே, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஜாமெண்ட்ரி பாக்ஸ் தான் தேவைப்படுது. இங்கே இல்லை இல்லை இருக்கா?
ஒண்ணே ஒன்று தான்.
ஒன்றே ஒன்று தான் இருக்கா? அதுவும் அதில் வந்து சில திங்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கு. ஸோ நம்ம குழந்தைங்க இப்போ ஒரு இல்லைப்பா, நம்ம குழந்தைங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க இங்கே. இன்னும் நிறைய குழந்தைங்க நம்ம கிட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பசங்க கிட்டத்தட்ட டைம் மாறி மாறி பேட்ச் பேட்சாக வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஜாமெண்ட்ரி பாக்ஸ் தான் தேவைப்படுதுன்னு சொல்லிங்க. ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மட்டும் தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வந்து நான் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். இந்த குழந்தைங்களுக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸும் நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு சரியான நேரத்தில் குழந்தைங்க படிக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் பேர், உங்கள் விலாசம், நீங்கள் உதவி பண்ணுறது எல்லாமே சொல்லி தெளிவாக நான் உங்களுக்கு வீடியோவும் எடுத்து கொடுத்துருவேன். ஸோ அடுத்த வீடியோ வந்து நிச்சயமாக நம்ம ஜாமெண்ட்ரி பாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்குற வீடியோ போடணும்னு மனசார நான் கேட்டுக்கிறவங்க எல்லாருமே ரிக்வஸ்ட் பண்ணி உங்கள் அன்புக்கும் பேராதரவுக்கும் நன்றி. மறுபடியும் ஒரு முறை பிரியா BE, லோகேஷ் MBA அவங்க இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுடைய அம்மா அப்பா குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நில்லுப்பா, இந்த குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு இந்த நோட்டு புத்தகங்கள் வழங்கியதற்கு மனமார்ந்த நன்றிகள் ஒரு முறை. Thank you சொல்லிடலாமா? Thank you பிரியாக்கா, லோகேஷ் அண்ணா.
Thank you.
ஓகே, அப்படியே நில்லுங்க ஒரு நிமிஷம். எடுத்து பேக்ல வச்சுடலாம். வேற யாராவது வந்தா கொடுக்கலாம். அந்த கவர் கொடுத்தீங்க, அது எங்கப்பா? அது அந்த கவர் எடு, கவர் எடுத்து கொடுப்பா.
கவர்
வேற யாராவது குழந்தைங்க இருந்தா கூட்டிட்டு வாங்க.
ஆ, எல்லாருமே கூப்பிடுவாங்க.
ஆ
ரோகடி ரோஹித்லாம் இருக்காங்க.
இருக்காங்களா? சரி, இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் உள்ள வச்சுடுங்க.
சஜித்லாம் கூப்பிட்டு வராங்க.
அதுல அதுல படிக்க வரும்போது ரஃப் நோட்ல வந்து படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு கொண்டு வரணும். இந்த நோட்டை, டியூஷன் நோட்டை கொண்டு வரணும்.
அஜித்லாம் கூப்பிட்டு வராங்க.
ஸ்கூல்ல ஒரு வேளை கேட்டாங்கன்னா நீங்க வச்சு எழுதிக்கோங்க.
ஆண்டி, இங்கிலீஷ் கிளாஸ் ஒரு நோட்டு வேணும்.
இங்கிலீஷ் கிளாஸ் இருக்கு வேணுமா? எது வேணும் எடுத்துக்கோ,
ஆண்டி எனக்கும் அறிவியல் வேணும்.
இதோ சின்ன போதும்.
சின்னதாக தாங்க, சின்னதாக.
எடுத்துக்கோ.
ரொம்ப
நீங்கள் ரெண்டு கிளாஸ் தான் இருக்குது.
சரி,
நீங்கள் ரெண்டு கிளாஸ்.
ஒன்று.
ஏ
சரி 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 எடுத்துட்டீங்களா? சரி, அதெல்லாம் புக்ஸு போல, படிக்கிற புக்ஸு.
சரி,
உனக்கு என்ன வேணும்ப்பா?
கீழே இருக்குது பாரு, ரெண்டாடா.
இன்னும் ரெண்டு கிளாஸ் இருக்கு.
எடுத்துக்கோ.
இது எடுத்துன்னு வாடா.
சரி எடுத்துக்கோ.
ஆண்டி,
என்னப்பா? சரி எடுத்துக்கிட்டியா?
இது ரெண்டே ரெண்டு.
ஓகேவா? ஓகேவா உங்க எல்லாருக்கும்? சரி போயிட்டு வாங்க.
ஆண்டி, ஒரு ரஃப் நோட் வேணும்
ரஃப் நோட்டா? சரி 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 விடு விடு.
ஏ இப்போ அவன் தான் ரப்பு
ஏ வேணாண்டா, விட்றா, போதும்டா.
ஆண்டி
சரி, இப்போ நீங்க இதெல்லாம் முடிச்சுட்டு வாங்க.
அவன் தான்.
நெக்ஸ்ட் செட்டு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பா நான் வாங்கி வைக்கிறேன். ஓகேவா? சரி, நல்லா படிக்கணும். ஆ நல்லா படிக்கணும், போலீஸ் ஆகணும், வக்கீல் ஆகணுமா? Police police police. நீ என்ன ஆகணும்? வக்கீல் ஆகணும். மிலிட்ரி யாரும் சொன்னீங்களே, நீ மிலிட்ரி ஆகணும். ஓகே, சரி, நல்லா படிக்கணும். All the best. வர ஃபோன் வர வந்து ஒரே ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம். அம்மா பண்ணுறாங்க. இந்தா.